என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
வாங்க சார், உட்காருங்க.
ம்
எங்க போயிருந்தீங்க சார்?
ஆ சந்துரு ப்ளீஸ், என்ன காரணம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆ, தயவு செஞ்சு இப்போதைக்கு ரிலாக்ஸ்டா இருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுங்க.
கொஞ்ச நேரம் என்ன கொஞ்ச நேரம், இனி ஃபுல்லா இங்கே தான் இருக்க போறேன். என்ன வாய் அடிச்சு போயிட்டீங்க? ஷாக்கெல்லாம் ஆகாதீங்க, உண்மைதான் சொல்றேன். எனக்குன்னு இனி வீடு வாசல் எதுவுமே கிடையாது. அதனால இனிமே இங்கே தான் இருக்க போறேன்.
ம், ம். சரி சந்துரு, நம்ம அப்புறமா இதை பேசலாம். இப்போ ஏதாவது சாப்பிட்றீங்களா?
பசிக்குது பாரதி, ஏதாவது சாப்பிட இருக்கா?
ம். ம். இந்தாங்க சந்துரு, அந்த குழம்பு கொடு. ம், இந்தாங்க கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கோங்க. ஆ, வேற ஏதாவது வேணுமா சந்துரு?
ம் நான் என்ன தப்பானவனா பாரதி?
ம், இல்லை சந்துரு.
அப்புறம் ஏன் ஸ்வேதா எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனா?
என்ன சொல்றீங்க சந்துரு?
பாரதி கழுத்துல நான் தாலி கட்டினதுக்கு உண்மையிலே சுச்சுவேஷன் தான் காரணம்னு நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ம், யாருமே நம்பலையே.
அவ நம்பாம இருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணம் தானே. அவங்க வந்த நேரத்துல நான் அவசரப்படாம அமைதியா இருந்திருக்கணும்.
ம், இல்ல பாரதி, நீ என்ன வேணா பேசியிருக்கலாம், அதுல அவ கன்ஃபியூஸ் ஆயிருக்கவே கூடாது. என்னை பத்தி ஸ்வேதாவுக்கு நல்லாவே தெரியும். அவ மேல நான் வச்சிருக்கிற லவ் அண்ட் கேர் ரொம்ப ரொம்ப அதிகம். அதை கூட புரிஞ்சுக்காம என் மேல சந்தேகப்பட்டிருக்கா. அப்ப அவதான தப்பு பாரதி. அம்மா, அப்பா, ஸ்வேதா, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே என் மேல நம்பிக்கை போயிடுச்சு. நானும் நீயும் குடுத்தனம் பண்ணிட்டு இருக்கிறதா முடிவே பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் யாருகிட்டயும் என்னால இல்ல இல்லன்னு நெஞ்ச கிழிச்சு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க முடியாது. இது வரைக்கும் உன்னை பத்தி என் மனசுல எந்த ஒரு தப்பான எண்ணமும் வந்ததே கிடையாது. நீயும் அப்படிதான். அப்படி இருந்துமே உன்னையும் என்னையும் இணைச்சு வச்சு பேசிட்டே இருக்காங்கன்னா அவங்க பேசுற மாதிரி நாம இருந்துட்டு போயிடலாமே, அதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அந்த முடிவுல தான் நான் இப்ப வந்திருக்கேன்.
சந்துரு, நீங்க ரொம்ப அப்செட்டா இருக்கீங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நம்ம வேணா அப்புறமா பேசிக்கலாம். கடவுளே, ஏதோ வேதனையில என்னென்னமோ பேசுறாரு. உண்மையா இருந்தா சந்தோஷப்படலாம், இல்லைன்னா ச்சே, என்ன பண்றது?
டேய் சூர்யா, என்னடா ஆச்சு? சந்துருவை போய் பாத்தியா? பேசுனியா? என்ன சொன்னா? எதுவுமே சொல்லல.
அம்மா, நானும் பவித்ராவும் சந்துரு கிட்ட பக்குவமா எடுத்து சொல்லிட்டு தாம்மா வந்திருக்கோம். நிச்சயம் ஸ்வேதாவை போய் பாப்பாமா.
அத்தை, ஸ்வேதா டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனதுல அவன் மேல சந்துருவுக்கு பெருசா கோவம்லாம் ஒன்றும் இல்லை. என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு தான் ஃபீல் பண்ணாரு. இந்நேரம் அவன் நிச்சயம் ஸ்வேதாவை பார்த்துருக்கணும். அவ அவன்கிட்ட எவ்வளோ கோவப்பட்டு பேசியிருந்தாலும் சந்துரு அவளை கூல் பண்ணிருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் ஸ்வேதாவை லவ் பண்றான். அது அவன் பேச்சுலயே நல்லா தெரியுது அத்தை.
அம்மா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்லாம் சொல்ல முடியாதுமா. ஸ்வேதாவோட இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ வீட்டுக்கு வந்துருவாமா.
சரி, எதுக்கும் நீ சந்துருக்கு ஒரு கால் பண்ணு.
ம் சரிம்மா.
சொல்லு சூர்யா.
சந்துரு, ஸ்வேதாவை போய் பார்த்து பேச சொன்னமே, பேசினியா?
போய் பார்த்து பேசிட்டு வந்துட்டேன்.
டேய், போனை ஸ்பீக்கர்ல போடு.
ஒரு நிமிஷம்டா. சந்துரு, ஸ்வேதாவை பார்த்துட்டு வந்துட்டு நீ ஏன் எனக்கு ஃபோன் பண்ணல?
இப்பதான் சொன்னேன்ல பார்த்துட்டு வந்துட்டேன்னு, அப்புறம் என்ன பிரச்சனை?
பார்த்த சரி, அங்கே என்ன நடந்துச்சு? ஸ்வேதா உன்னால கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சுதா? அவ சமாதானமாயிட்டாளா?
டேய் சூர்யா, நீயும் பவித்ராவும் நான் சொன்னதை எவ்வளோ பொறுமையா கேட்டீங்க. என்ன நம்புறேன்னு சொன்னீங்கல்ல. ஆனா ஸ்வேதாவுக்கு நான் சொல்றதை கேட்கறது கூட பொறுமை இல்லை. கேட்டதையும் அவ நம்பவும் இல்லை.
சரி, அவ இன்னும் கோவமாவே இருப்பா போல இருக்கு. நீ கொஞ்சம் தணிக்கிற மாதிரி பேசணும்ல.
என்ன அவ காலில் விழுந்து கெஞ்சணும்னு சொல்றியா? நான் அதை செய்யவும் தயாரா தான் இருந்தேன். ஆனா சத்தியமா அப்பவும் அவ சமாதானம் ஆக மாட்டா. என் கூட வாழ இஷ்டம் இல்லைன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாடா. டைவர்ஸ் கொடுத்தே ஆகணும்னு பிடிவாதமா இருக்கா. சரி குடுக்கறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
டேய், என்னடா இப்படி சொல்ற?
நீயும் பவித்ராவும் அவ்வளவு தூரம் சொன்னதுனால தான் அவ கூட முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்த்தேன். அவ உச்சாணி கும்பல உட்காந்துருக்கா. அவ கீழே இறங்குறதுக்கு சான்ஸே இல்லை.
சரி, இப்போ நீ எங்க இருக்க?
ஓ, நான் இருக்கிற இடத்த நீ தெரிஞ்சுக்கணுமா? ஆ? நீ என்ன இந்த உலகமே தெரிஞ்சுக்கிட்டோம். நான் இப்ப பாரதி வீட்டில தான் இருக்கேன்.
டேய், பாரதி வீட்ல இருக்கியா? அங்க எதுக்குடா போன?
எதுக்கு போனியா? இது என்ன கேள்வி? தாலி கட்டிட்ட, அதனால நிச்சயம் அவளோட குடும்பம் நடத்தி இருப்ப, இப்படிதானே எல்லாருமே சொல்றீங்க. இத சொல்லிதானே ஸ்வேதாவும் டைவர்ஸ் கேக்குறா. எல்லாரும் நினைக்கிற மாதிரியே நம்புற மாதிரியே இனிமே நானும் இருந்துட்டு போறேன். அதுக்காக தான் நான் பாரதி வீட்டுக்கு வந்தேன். இனிமே இங்க தான் தங்க போறேன். சாப்பாடு தூக்கம் எல்லாமே இங்கதான்.
டேய், இங்க பாரு, நீ எமோஷனா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்காத.
ஆமா, இது எமோஷனலா எடுத்த முடிவு தான். ஸ்வேதா டைவர்ஸ் வேணும்னு எமோஷனலா முடிவு எடுக்கல. அவங்க அப்பா அம்மா நான் பாரதியோட குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்னு சொல்லி எமோஷனலா தானே நம்புறாங்க. சரி, அவங்க நம்புற மாதிரியே நானும் அப்படியே இருந்துட்டு போறேன். நீ போன வை.
டேய், என்னம்மா இவன் இப்படி பேசுறான்?
இதனால இருக்கிற பிரச்சனை இன்னும் சிவியரா தானே ஆகும்.
இனி அவன் பாரதி வீட்ல இருக்கிறது நல்லதில்ல, இன்னும் பிரச்சனை ஆகும். நான் போய் முதல்ல அவனை கூட்டிட்டு வரேன்.
இன்னும் கொஞ்சம்.
ம், இன்னும் ஊத்தவா?
ஆ போதும்.
ம்.
அம்மா வாங்கம்மா, கரெக்டான டைம் தான் வந்திருக்கீங்க. உட்காருங்க, சாப்பிடலாம். அம்மா சாப்பிட்ற விஷயத்தெல்லாம் பயப்பட வேண்டாமா, உங்க கைப்பக்குவம் அப்படியே பாரதி கிட்ட இருக்கு. வாங்களேன், டேஸ்ட் பண்ணி பாருங்களேன்.
நடிக்காதடா. நான் உன்னை பெத்த அம்மா, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். வேஷம் போடாத. என்னடா இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வேஷத்தை போட்டுக்கிட்டு இருக்க போற?
வேஷமா? நான் ஏம்மா வேஷம் போடணும்? அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் நான் எதுக்கு வேஷம் போட போறேன்?
ம், இதெல்லாம் நான் நம்பணும். ம், நம்பிட்டேன். சரி வா, கிளம்பு.
எங்க கிளம்பணும்? இதுக்கப்புறம் நான் இங்க இருக்கிறதானே சரி.
என்னடா பேசிட்டு இருக்க? நீங்க பாரு, ஆத்திரத்திலையும் அவசரத்திலையும் எடுக்கிற முடிவு எந்த பிரச்சனையும் தீர்த்து வைக்காது. இந்த பிரச்சனையை இன்னும் பெருசாதான் ஆக்கும். ஏய், என்னம்மா இது? அவன்தான் புரிஞ்சுக்காம இந்த மாதிரி இங்கே வந்து உட்கார்ந்திருக்கானா? உனக்குமா இந்த விஷயம் புரியல?
ஆ, அது அது எனக்கு புரியுது ஆண்டி. ஆ, ஆனா இந்த மாதிரி சமயத்துல நானும் அவரை அனுப்புனா அவர் எங்க போவாரு, என்ன ஆவாருன்னு தெரியல ஆண்டி. அதான்.
ம், என்கிட்ட நல்லா சமாளிச்சு பதில் கொடுக்குறேன். உங்க ரெண்டு பேருக்கும் என்ன நினைப்பு? ஆ, உங்க ரெண்டு பேரை பத்தி மட்டும்தான் யோசிப்பீங்களா? சுத்தி இருக்கிறவங்கள பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா? இதெல்லாம் ஊர்க்காரங்க பார்த்தா சந்தேகப்பட மாட்டாங்க?
ஓஹோ, இத்தனை நாளா அவங்க சந்தேகப்பட்டு தான் பேசினாங்களா? அப்படி சந்தேகப்பட்டா அது உண்மையா ஆயிடும். அதுக்கப்புறம் என் மேல பழியும் சுமத்திடுவாங்க, அப்படிதானே?
டேய் சந்துரு, உன் ஆதங்கம் எனக்கு புரியுது சந்துரு. அதுக்காக நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ண அதை கரெக்டுன்னு என்னால சொல்ல முடியாதுடா. இத பாரு, இது எதையுமே தீர்த்து வைக்காது, இன்னும் பெருசா சிக்கலாதான் ஆக்கிவிடும்.
இதுக்கு மேல என்னம்மா சிக்கலாகிறதுக்கு? அதான் எல்லாமே முடிஞ்சிருச்சு.
சந்துரு, என்ன பேசிட்டு இருக்க? இந்த விஷயம் மட்டும் ஸ்வேதா வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சா அதுக்கப்புறம் அவளோட நீ ஒண்ணு சேரவே முடியாது சந்துரு.
மறுபடியும் சேர்றதா? அம்மா அவ முடிவே எடுத்துட்டாமா, நான் தேவையே இல்லை அப்படின்னு.
சூர்யாவும் பவித்ராவும் நீங்க அனுப்பிச்சுதான் என்னை வந்து பார்த்தாங்களா? ஸ்வேதா கூட தன்மையா பேசு, பொறுமையா பேசு, மன்னிப்பு கூட கேளு, தப்பே இல்லைன்னு கிளாஸ்ல எடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரியே பணிவா தன்மையா நானும் அவகிட்ட போய் பேசினேன். அவ நான் பாரதி கழுத்துல தாலி கட்டின அந்த இன்சிடென்ட்டையே வேற மாதிரி மாத்தி சொல்றாமா. நான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தானா, சான்ஸ் கிடைச்சது அதை நான் பயன்படுத்திக்கிட்டானாமா. எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு நான் அவளை அங்கேயே அடிச்சிருந்திருப்பேன். உங்களுக்காக தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். நான் சொல்றதை நீங்க நம்பலைன்னா ஸ்வேதாவோட அப்பா அம்மா அங்கதான் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட விசாரிங்க, கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவ டைவர்ஸ் கொடுத்தே ஆகணும்னு நிக்கிறா. சரி ஓகே, டைவர்ஸ் கொடுக்குற நானும் ஒத்துக்கிட்டேன். That's all, எல்லாம் முடிஞ்சது.
ம் சரி, பேசி முடிச்சிட்டியா? அவ டைவர்ஸ் கேட்டா அதனால நீயும் குடுக்கறேன்னு சொல்லிட்டு வந்துட்ட. ஆனா அதெல்லாம் ஒரு கோவத்துல பேசுனது, அவளும் கோவத்துல பேசியிருக்கா. இதெல்லாம் நிரந்தரம் இல்லையேடா. இத பாரு, நாளைக்கு ஒரு பேச்சுவார்த்தைன்னு வந்து எல்லாரும் முடிவெடுக்கணும்னு வரும்போது நீ இந்த வீட்டுல உட்கார்ந்திருந்தா அசிங்கமா இருக்காது? இங்க பாரு, அதுக்காக தான் சொல்றேன், நிலைமைய புரிஞ்சுக்கோ. நீ இங்க இருக்க வேணாம், அம்மாவோட கிளம்பி வா. உன் அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன், சரியா?
சாரிம்மா, நான் வரதா இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன். என்னை கம்பல் பண்ணாதீங்க.
டேய் ச
ஆண்டி, இந்த மோராவது சாப்பிடுங்க.
இங்க பாரு பாரதி, அவனுக்கு இப்ப ஸ்வேதா மேல கோவம், மத்தவங்க மேல கோவத்துல இருக்கான். அந்த ரெண்டு காரணம் மட்டும்தான் அவனை இங்க வந்து உட்கார வச்சிருக்கு. நீங்க பண்ற எல்லா தப்புக்கும் என்னென்னவோ கண்டுபிடிச்சு காரணம் சொன்னாலும் அது தப்பு இல்லைன்னு ஆயிடாது. அத நீங்க உணரணும். உனக்குள்ள என்ன எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் நடந்துரும்னு கற்பனை பண்ணாத. அதை புரிஞ்சு நடந்துக்கோ, உனக்கு நல்லது.
சூர்யா, டீ. சூர்யா, நாம வேணா ஸ்வேதாவை போய் பார்த்து பேசிட்டு வரலாமா?
அவ சந்துருக்கே ரெஸ்பாண்ட் பண்ணல. எனக்கு என்னமோ நம்ம எல்லாரும் போய் அவகிட்ட கெஞ்சிட்டு இருந்தோம்னா அவ பிடிவாதம் இன்னும் அதிகமாயிட்டே தான் போகும். அதனால இது விஷயமா யாரும் எதுவும் பேசாம அவ போக்கிலே விடுறதான் பெட்டர்னு நினைக்கிறேன்.
மா,
அத்தை, சந்துருவை கூப்பிட்டீங்களா?
கூப்பிடாம இருப்பேனா பவி? ஆனா அங்க போய் பேசினா காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறான் பவி. மூஞ்ச திருப்பி வச்சுக்கிறான். நான் என்ன அவனுக்கு பண்ணேன்னு எனக்கு தெரியல. இத பாரு, ஸ்வேதா என் மேல சந்தேகம் தானே படுறா, அவ சந்தேகப்படுற மாதிரியே நான் நடந்துக்கிறேன், இதுல என்ன இருக்குன்னு என்கிட்ட கேக்குறான். விட்டா ஸ்வேதாக்கே ஃபோன் பண்ணி நீ பாரதியோட குடும்பம் நடத்துறியான்னு தானே கேட்ட, இப்ப நான் குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்னு சொன்னாலும் சொல்லுவான். இந்த ஸ்கூல் பசங்களா இருக்காங்கல்ல, அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் நடந்துக்கிறாங்க. என்ன பண்ண சொல்ற ஒன்னும் புரியல. என்னமோ போ. வாங்கண்ணே, வாங்க உட்காருங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல.
என்னண்ணே இந்த பொண்ணு இப்படி பண்ணியிருக்கா? என்ன டிவோர்ஸ் நோட்டீஸ உங்களுக்கு தெரிஞ்சுதான் அனுப்புனாளா?
பாத்தீங்களா எப்படி கேக்குறாங்கன்னு? இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
தங்கச்சிமா, நீங்க கேட்கறது நியாயமா? பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு பெத்தவங்க நினைப்போமா? இல்ல எக்கேடாவது கெட்டு போட்டும் தண்ணி தெளிச்சு விட்டுருவோமா? நாங்க எவ்வளவு சொல்லி அவ கேட்கல. அவளை எங்களால சமாதானப்படுத்தவே முடியல தங்கச்சிமா.
சரி சரிண்ணே, நோட்டீஸ அனுப்பிட்டா. ஆனா அதுக்கப்புறம் சந்துரு உங்க வீடு தேடி வந்து அவகிட்ட பேச வந்தான்ல, அப்பவாவது அவ சமாதானமா பேசியிருக்கணும். கோவமால பேசியிருக்கா. ஆனா அப்போ நீங்க ரெண்டு பேரும் அங்க இருந்திருக்கீங்க. சந்துரு என்கிட்ட சொன்னானே.
அவ கோவப்பட்டதுல என்ன தப்பு இருக்கு? உங்க பையன் பண்ணது சரியா?
சம்மந்தி, நான் என் பையன் செஞ்சது கரெக்ட்னு சொல்லவே வரல. இப்ப கூட நான் அதை சொல்லல. ஏதோ ஒரு முடிச்சு விழுந்துருச்சு. அந்த முடிச்ச நம்ம அவுக்க தான் ட்ரை பண்ணணும். திரும்ப திரும்ப பிரச்சனை பண்ணி பெருசாக்கி அதுக்கு மேல மேல வேற வேற முடிச்சு போட்டுட்டு இருக்க கூடாது. அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சமாவது கேளுங்க.
ஆ பத்மா, ஒரு நிமிஷம் இரு, உனக்கு பேச தெரியல, தங்கச்சிமாட்ட நான் பேசிக்கிறேன். தங்கச்சிமா, சந்துரு ஸ்வேதா கிட்ட பேசிட்டு இருந்தப்போ நாங்க ரெண்டு பேரும் கூட தான் இருந்தோம். அவர் குடும்பம் நடத்தினாரா இல்லையா, அது உண்மையா பொய்யா, இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் வரல. சந்தேகன்ற ஒரு வார்த்தையை வச்சு நம்ம தப்பான முடிவை எடுத்துடக்கூடாது. நான் புரிஞ்சுக்கிட்டது, அவர் ஸ்வேதாவோட வாழ ஆசைப்படுறாரு, அந்த பந்தம் முடிஞ்சிடக்கூடாதுன்னு மனசார விரும்புறாரு. அதனால தான் நாங்க உங்களை பார்க்க வந்ததே. சந்துருவும் ஸ்வேதாவும் பிரிஞ்சிடக்கூடாது, அவங்க மறுபடியும் ஒன்று சேரணும். அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்களேன்.
அங்கிள், நீங்களே சொல்றீங்க சந்துருக்கு டைவர்ஸ்ல இஷ்டம் இல்லைன்னு. பிடிவாதம் பிடிக்கிறது ஸ்வேதா தான். அப்போ நீங்க தானே பேசி ஸ்வேதாவை கன்வின்ஸ் பண்ணணும்.
சூர்யா, நாங்க எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்துட்டோம். அவ எங்க பேச்ச கேட்க மாட்டேங்கிறா. சம்மந்தியம்மா, நீங்களாவது வந்து அவகிட்ட ஒரு தடவை பேசி பாருங்களேன்.
ம் சரிங்க, நான் அப்போ ஸ்வேதா கிட்ட பேசுறேன்.
என் தங்கச்சிமா, இப்போவே ஃபோன் பண்ணி ஸ்வேதா கிட்ட பேசிடுங்களேன்.
சரி.
அ, வேணாங்க. நீங்க கால் பண்ணா அவ எடுக்க மாட்டா. நான் என் போன்ல இருந்து பண்ணி தரேன், நீங்க பேசுங்க.
ஸ்வேதா,
சொல்லுங்கம்மா,
நானும் உங்க அப்பாவும் இப்ப சம்மந்தி வீட்ல தான் இருக்கோம்.
எதுக்கு நீங்க அங்க போனீங்க?
ஒரு நிமிஷம் ஸ்வேதா, பொறுமையா இருமா. உன் அத்தை உன்கிட்ட ஏதோ பேசணுங்கிறாங்க. ஃபோன் தரட்டுமா? லைன்ல இருமா. ம், லைன்ல இருக்கா, பேசுங்க.
நான் அத்தை பேசுறேம்மா.
சொல்லுங்க.
முதல்ல நீ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். என்னைக்குமே என் பையன் பண்ணதை நியாயப்படுத்த நான் விரும்பல. இப்பவும் அவன் பண்ணது தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா நீயும் என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கணுமா? உனக்கு ஒண்ணு தெரியுமா? உன்னை விட நான் தான் அவன் மேல அதிக கோவத்துல இருக்கேன்.
அன்னைக்கு நான் சந்துருவை திட்டினப்போ கண்டிச்சப்போ என் மேல கோவப்பட்டீங்க?
ஸ்வேதா, அது வேறம்மா. இத பாரு, அந்த பாரதி பொண்ணு மேல எனக்கு கொஞ்சம் அனுதாபம் இருந்தது. ஆனா அதுக்காக சந்துரு பண்ணதை நான் சரின்னு சொல்ல வரல. சொல்லப்போனா இத பாரு, பாரதியை நீ போய் பார்க்காத, இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்காத, இதெல்லாம் பண்ணா ஸ்வேதாக்கு பிடிக்கல, அதனால நீ சும்மா இருன்னு நான் தான் அடிக்கடி சொல்லிட்டு இருந்தேன்.
இல்ல, நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க என்ன மாதிரி சந்துரு கிட்ட மூஞ்சிய காட்டியிருந்தா இது இவ்ளோ தூரம் வந்திருக்காது, இந்த விபரீதமும் நடந்திருக்காது.
ஸ்வேதா ப்ளீஸ், இத பாரு, நடந்து முடிஞ்சதை பத்தியே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க வேணாம். அதனால எந்த பிரயோஜனமும் இல்ல. இனிமே நடக்கிறத பத்தி தான் நம்ம பேசணும். இப்ப என்ன, நான் பண்ணதெல்லாம் தப்பு, அவ்வளவுதானே? சரி, நான் தான் குற்றவாளி, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா நான் உன்கிட்ட கேக்குறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். நீ செஞ்ச காரியம் சரியா? நீயே யோசிச்சு பாரு.
என்ன, நான் யோசிக்காம அவசரப்பட்டேன்னு சொல்றீங்களா?
ஏன் நீ அவசரப்பட்டதே இல்லையா?
இப்போ நீங்க மட்டும் என்ன அந்த பழைய டாபிக் தானே ஸ்டார்ட் பண்றீங்க?
ஷோ, ஏமா சந்துரு உன் வீடு தேடி வந்து பேசினான்ல, அப்ப ஏமா அவன் கிட்ட கோவமா பேசுன? ஆ,
நான் என்ன நான் என்ன கத்துனேனா இல்ல சண்டை போட்டேனா? அவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு சொன்ன, நியாயத்தை கூட நான் சொல்லக்கூடாதா?
இங்க பாரு, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த உறவா இருந்தாலும் அத கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா அந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணி பொறுமையா ஹேண்டில் பண்ணோம்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அந்த உறவு காலாகாலத்துக்கும் நீடிக்கும். இப்போ உனக்கு தேவையெல்லாம் அந்த பொறுமையும் நிதானமும் மட்டும்தான். அதை தான் நான் இப்போ உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
அத்தை, எங்களுக்குள்ள வந்த பிரச்சனை ஒன்னும் சாதாரணமா சால்வ் பண்ணக்கூடிய சின்ன பிரச்சனை கிடையாது. கல்யாண பந்தத்தோட ஆதாரம் அடிப்படையே பரஸ்பர நம்பிக்கைதான். ஆனா உங்க புள்ள அந்த நம்பிக்கையவே நாஸ்தி ஆக்கிட்டாரு, எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு.
இதுக்கு மேலயும் இந்த உறவு தொடருமா? அதை முறிச்சு விடுறதுல என்ன தப்பு?
என்ன ஸ்வேதா, ஆ ஏன் இப்படி படபடங்கிற? என்கிட்டயே இந்த அளவுக்கு பேசுற, அப்ப சந்துரு கிட்ட எந்த அளவுக்கு பேசியிருப்ப? இங்க பாரு, நீ அப்படி பேசுனதுனாலதான் இப்ப நேரா அவன் பாரதி வீட்டுல போய் உட்கார்ந்திருக்கான். அங்க இருந்து வரமாட்டேன்னு சொல்றான்.
என்னத்த இதை நீங்க பெருமையா சொல்றீங்களா இல்ல நான் பொறாம படணும்னு சொல்றீங்களா? அவரை நான் சந்தேகப்பட்டதுல என்ன தப்பு? ஏன் சந்தேகம் தான் இப்போ உறுதி ஆயிடுச்சே. அத்தை, நான் நல்லா யோசனை பண்ணி தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். சும்மா சும்மா எல்லாரும் இத பத்தி பேசி என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
ம்
தங்கச்சிமா, என் பொண்ணு பேசுனதை வச்சு நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. நம்ம தொடர்ந்து இதை பத்தி பேசணும்னு வைங்க, அவ மனசு மாறத்துக்கு சான்சஸ் இருக்கு. அதனால நீங்க ஒரு தடவை வீட்டுக்கு வந்து அவகிட்ட பேசிடுங்க தங்கச்சிமா.
சரிங்கண்ணே, வரேன்.
சரி, நாங்க போயிட்டு வரோம்.
ம் வாங்க.
ஆ, போயிட்டு வரோம்.
ம் வாங்க.
சரி அங்கிள்.